எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். என்றென்றைக்கும் நீங்கள் அசைக்கப்படுவதே இல்லை. ஆகவே தேவன் தாமே உங்களுக்கு உதவியாய் ஒத்தாசையாய் இருப்பார். கன்மலை என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. இது அங்கு உறுதியாய் இருக்கிறதை போல நாம் கர்த்தருக்குள் இருக்கிறதினால், கர்த்தர் எங்கள் கன்மலையாய் இருக்கிறதினால் நானும் நீங்களும் அசைக்கப்படுவதே இல்லை. அருமையான ஒரு நல்ல இடத்தில, நல்ல ஒரு வேளையில ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு நான் பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அங்கே சங்கீத புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் முதலாவது வசனத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தேவன் எனக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாயிருக்கிறார். நம்முடைய தேவன் தாமே நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அவரே என் கோட்டையாயிருக்கிறார். அவரே என் கன்மலையாயிருக்கிறார். ஆகவே தேவன் எங்களுக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில நெருக்கமான நேரங்கள், கஷ்டமான நேரங்கள், துன்பங்கள் நேரத்திலெல்லாம் அங்கே அனுகூலமான உதவி செய்கிற தேவன், ஒத்தாசை புரிகிற தேவன், நன்மை செய்கிற தேவனாய் அவர் இருக்கிறார். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், அங்கே பூமி நிலை மாறலாம், மலைகள் நடுசமுத்திரத்தை சாய்ந்து போகலாம், ஆனால் நான் அசைக்கப்படுவதில்லை. தேவன் எங்கள் நடுவில் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற மனுஷன் நீங்க பாக்கியவான்கள். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு எதிராக பல சவால்கள், பல போராட்டங்கள் வந்தாலும் ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், கன்மலையாகிய கர்த்தர், அவருடைய அடைக்கலம், அவருடைய பாதுகாப்பு, அவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறதினால் அவர் உங்களுக்கு ஏற்ற நேரத்திலே உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். அவர் தாமே உங்களுக்கு நன்மை செய்து உங்களை ஆசீர்வதிக்கிறதினால் உங்கள் கால்கள் சறுக்காதபடிக்கு, உங்கள் வாழ்க்கை தளர்ந்து போகாதபடிக்கு தேவன் தாமே உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். உங்கள் நடுவில் தேவன் இருக்கிறார். ஒரு நாளும் நீங்கள் தவறி போவதே இல்லை. வாழ்க்கையில சோர்ந்து போயிட்டீங்களா? வாழ்க்கையில அதறியப்பட்டுட்டீங்களா? பல நெருக்கங்கள், பாடுகள், ஐயோ எனக்குத்தான் பாடு, ஐயோ எனக்குத்தான் உபத்திரவம், எனக்குத்தான் கஷ்டங்கள் அப்படி நினைக்கிறீர்களா? நான் ஏன் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பாடு, இவ்வளவு கஷ்டம்? ஆனாலும் எத்தனை பாடு வந்தாலும் நீங்கள் இன்றைக்கும் சாகவில்லையே, இன்றைக்கும் நீங்கள் கீழே தள்ளப்படவில்லையே. காரணம், தேவன் உங்களோடு இருக்கிறார். அதனாலதான் ஏசாயா சொல்லுகிறார், மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனார், ஆனாலும் கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஒரு நாளும் தளர்ந்து போக வேண்டாம். தேவனை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, நீர் என் தஞ்சம் என்று சொல்லுங்க. ஆண்டவர் ஆபத்து காலத்திலே, நெருக்கத்தின் நேரத்திலே உங்கள் மத்தியிலே உங்களுக்கு உதவி செய்வார். எல்லா நெருக்கத்திலிருந்தும் எல்லா உபத்திரவத்திலிருந்தும் உங்களை விலக்கி காப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் நெருக்கத்தின் மத்தியிலே, பாடுகள் போராட்டங்கள் நடுவிலே கஷ்டத்தின் வழியாய் கடந்து போகிறார்களோ, தேவனே அவர்களுக்கு அனுகூலமாயிருந்து தேவன் ஒத்தாசையை அனுப்பி நன்மையை கட்டளையிடுவீராய். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். உம்முடைய அன்பு கரத்துக்குள் உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தரே உங்களோடு இருப்பார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். God bless you.